நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இத கொஞ்சம் பாருங்க. என்னம்மா பிரியா, நீ இன்னும் என்னம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்க? எனக்கு நல்லா தெரியும். வேண்டாம், பழைய விஷயங்களை பத்தி நீ எதுவும் யோசிக்க வேண்டாம். நின்னு போன அந்த கல்யாணத்தை யோசிக்காத. உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு போனவங்கள பத்தி இனிமே நீ நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. சரி, கொஞ்சம் சிரி. இன்னைக்கு உனக்கு கல்யாணம் நடக்க போகுது.
Hello, hi, bye bye. நீங்க ரொம்ப பாசமா அன்பா பேசி முடிச்சிட்டீங்கன்னா சீக்கிரமா தயாரானாலும் நல்லாதான் இருக்கும். ஆமா, என்னது இது? ஏதோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபார்மாலிட்டிக்காக ரெண்டு ஜோடி துணிமணிய பொண்ணுகிட்ட கொடுத்து அனுப்புங்கன்னு சொன்னதுக்காக உண்மையிலேயே அப்படி அனுப்புனா எப்படி? இந்த ரெண்டே செட்டு ட்ரெஸ்ஸோட நீங்க கிழிஞ்ச புடவையோட அக்காவை அனுப்ப போறீங்களா என்ன?
அது
ஓ சாரி சாரி, தயவு செஞ்சு என்னை எக்ஸ்ட்ரீமா மன்னிச்சிடுங்க. உங்க ஸ்டேட்டஸ பத்தி கொஞ்சம் மறந்துட்டு பேசிட்டேன். ஆஃப்டர் ஆல் நீங்க கிழிஞ்ச புடவையோட ஃபேமிலிங்கிறத நான் மறந்தே போயிட்டேன். எனக்கு இப்படி ஒரு சம்பந்திங்க கிடைச்சிருக்காங்க.
மனோரமா அந்த மாதிரி எல்லாம்
அது வந்து சம்மந்தி அம்மா, அண்ணி என்ன சொல்ல வராங்கன்னா, எங்க வீட்டு பொண்ணு பிரியாக்கு கல்யாணம் ரொம்ப நல்லபடியா நடக்குதுன்னு. அப்படிதானே அண்ணி?
Yes, of course. இந்த கல்யாணம் ஹேப்பனிங் ஆயிட்டு இருக்கிறது Ashwin ஓட வீட்ல. அப்ப எல்லாமே நல்லபடியா ஹேப்பனிங் ஆகணும்ல. இந்த உலகமே இந்த கல்யாணத்தை ஞாபகத்துல வச்சுக்கும். Hello, hi, bye bye.
Green tea உன் டென்ஷனை ஃபுல்லா இது வெரைட்டி அடிக்க போகுது.
யார் இங்க டென்ஷனா இருக்கா?
நீதான். அட என்ன பேசிக்கிட்டு இருக்கா ஜெனி? உனக்கு கொஞ்சம் கூட பிஷ்டமாவே இல்லையா?
பிதட்டமாவும் இல்ல, பதட்டமாவும் நான் இல்ல.
ஏன் நீ டென்ஷனா இல்ல? அஜய், ஹலோ, ஃபயரா நீங்க ஏழு வாட்டி சுத்திட்டு வரணும்.
எக்ஸாக்ட்லி.
யா, செவன் டைம்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து பிரியா நெத்தியில வச்ச உடனே the end.
எனக்கும் தெரியும்.
இல்ல அஜய், உனக்கு எதுவுமே தெரியல. எல்லாமே சீக்கிரம் நடக்க போகுது. Very fast Ajay. உன்னோட the end ரொம்ப சீக்கிரமா வருது அஜய், ரொம்ப சீக்கிரம் வருது. ஃபர்ஸ்ட் கல்யாணம், செகண்ட் பேபிஸ், அப்புறம் இந்த குழந்தைங்க உன்னை அங்கிள் அங்கிள் கூப்பிடுங்க அஜய். What this கொடுமை.
இங்க பாரு கேக்கே, அங்கிள்னு ஒன்னை தான் அவங்க கூப்பிடுவாங்க. ம், என்ன அப்பான்னு தானே கூப்பிடுவாங்க.
ஆஹா, அதேதான் அஜய், அதேதான். உனக்கு குழந்தைங்க பிறப்பாங்க, உன்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க. அதே குழந்தைங்க என்ன மாமான்னோ அங்கிள்னோ கூப்பிடுவாங்க. அப்புறம் Ajay, hey Ajay, wait a minute, wait a minute. Babies are too good no? குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு. உனக்கு பிறக்க போற பிள்ளைங்க ஒரு பையன் ஒரு பொண்ணு. How exciting is that? குழந்தைங்க.
அதுக்குள்ள குழந்தைங்க வேற வந்துருமா?
எஸ், உனக்கு பிரியாக்கு குழந்தைங்க. அவங்களோட கண்ணு அப்படியே பிரியாணி கண்ணு மாதிரி இருக்கும்.
எனக்கு கல்யாணம் நடக்க போகுதுல கேக்கே, அதுக்கப்புறம் குழந்தைங்களாம் பிறக்கும்ல? இல்ல.
எஸ் எஸ் அஜய், எஸ். இதோட ரிசல்ட் என்ன அங்கிள் அங்கிள்னு கூப்பிடுவாங்க.
கேகே, இன்னைக்கு எனக்கு கல்யாணம் நடக்க போகுது.
How cool is that? நல்ல விஷயம் தானே?
கேகே, இந்த கிரீன் டீ என் டென்ஷனை குறைக்கும்ல?
ஆமாப்பா ஆமா. ஆனா உனக்கு தான் டென்ஷனே இல்லையே.
நான் தான் எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கப்புறம் குழந்தைகளும் பிறக்க போகுது.
ஏன் அஞ்சலியோட போன் லைன் கிடைக்க மாட்டேங்குதுனே தெரியல. என்ன ஆச்சுன்னே புரியலையே.
மாப்பிள்ள அஞ்சலி கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரோ?
மாப்பிள்ளையோட நம்பரும் ரொம்ப நேரமா அன்அவைலபிளா தானே போயிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னே தெரியல. Both missing. அத்தம்மா, நீங்க சோரா சொல்றீங்களா? உங்களுக்கு போன்ல கிரைஸ் சத்தம் கேட்டுச்சா?
மனோரமா, நான் தான் இவ்வளவு தூரம் சொல்றேன்ல. அஞ்சலி அஞ்சலி கத்துற சத்தம் நல்லா கேட்டுச்சு. அதுக்கப்புறமா திடீர்னு போன் கட் ஆயிடுச்சு.
ஆ?
அண்ணா, எனக்கு ஒரு சின்ன பானை ஒண்ணு வேணும். அதுக்கப்புறம் ஊதுபத்தி, அப்புறம் இன்னும் சில பொருள்.
ஏங்க, யாராவது இறந்துட்டாங்களான்னு?
இல்ல, ஆனா சாக போறாங்க, அதான். இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குண்ணா.
என்ன?
ஆனா கொஞ்சம் என் நிலைமைய புரிஞ்சுக்கோங்கண்ணே. அவங்க இறந்துட்டாங்கிற செய்தியை என்னால தாங்கிக்க முடியாது. அதனால கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க. சம்பிரதாயப்படி அவங்கள நான் வழி அனுப்பணும்னு நினைக்கிறேன்.
சரிங்க, நான் இப்பவே கொடுக்குறேன்.
ஆனா Shruti, இந்த சடங்கெல்லாம் எப்ப முடியும்னு நீங்க ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. எல்லாம் முடியறதுக்குள்ளேயே உங்களை நான் நிச்சயம் ஏத்துக்குவேன்.
ரொம்ப ரொம்ப thanks Hariprakash. அதை கிட்ட சொல்லுங்க, நான் ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்னு.
சரிங்க அம்மா.
Shruti, மொட்டை மாடிக்கு வந்து என்னை மீட் பண்ணு இப்பவே.
Shruti, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எதை பத்தி பேசணும்?
ஜஸ்ட் பேசணும்.
என்கிட்ட நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க Ashwin? என் மனசுல இருக்கிறது தான் நீங்களும் சொல்லணும்னு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சின்னா, நம்ம அஞ்சலி.
என்னாச்சு அக்காக்கு?
எனக்கு தெரியாது சின்னா. அஞ்சலி கிட்ட நான் போன்ல பேசிட்டு தான் இருந்தேன். அஞ்சலி நல்லா கத்துற சத்தம் கேட்டுச்சு. அப்புறம் அந்த நேரத்துல திடீர்னு போன் கட் ஆயிடுச்சு. வண்டி எங்கேயோ போய் மோதின மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
சத்தம் கேட்டதா?
சின்னா, இங்க பாரு, என்னன்னு தெரியல, ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அக்காவோட ஃபோன் லைன் கிடைக்கலையா? டிரைவர் நம்பர் ட்ரை பண்ணலாம். டிரைவர் நம்பரும் லைன் கிடைக்க மாட்டேங்குது.
அஞ்சலி போனை வைக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு உடனே போன் பண்றேன்னு சொன்னா, ஆனா அவ திரும்ப எனக்கு போன் பண்ணவே இல்லை.
ஏன் இவனோட ஃபோன் லைனும் கிடைக்கலன்னு தெரியலையே.
திரும்ப போன் பண்ணு.
ஏதோ கால் வருது. ஹலோ,
ஹலோ மிஸ்டர் அஸ்வினா
ஸ்பீக்கிங்.
இன்ஸ்பெக்டர் முருகன் பேசுகிறேன். D L zero four seven one two three இந்த லைசன்ஸ் பிளேட் இருக்கிற வண்டி உங்களுதா?
ஆமா, என்னோட வண்டி தான். சொல்லுங்க இன்ஸ்பெக்டர், என்ன பிரச்சனைன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க.
மிஸ்டர் Ashwin, ஹைவேல வந்துட்டு இருக்கும்போது உங்கள் வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆக்சிடென்டா?
முடிஞ்சது. எனக்கு கல்யாணம் ஆயிருச்சுங்கிறதுனால தானே நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேனீங்க. இப்ப பாருங்க, இப்ப ராணியம்மா இல்ல. இப்போ என்ன பாக்குறவங்க எல்லாம் பாவப்படுவாங்க, என்ன பார்த்து பரிதாபப்படுவாங்க.
நான் உடனே அக்கா கிட்ட பேசணும்.
அவங்க ஆக்சிடென்ட் ஆன இடத்துல இல்லை, இங்கே உங்கள் வண்டி மட்டும்தான் இருக்கு. மற்றபடி வேற எதுவும் தெரியல.
வாட்? தெரியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? How can you not know?
அம்மா அஞ்சலி,
நான் உடனே அங்க போய் செக் பண்ணிட்டு வரேன்.
சின்னா,
இப்ப பரவாயில்ல, நான் உன் கூட இருக்கேன். ஆனா என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. நாளைக்கு ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் இருப்பேனோ இல்லையோ.
அம்மா அஞ்சலி.
நடக்கணும்னு இருக்கிறத யாரால தடுக்க முடியும்? ராணியம்மா, உன்னை நான் நிச்சயம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆனா எனக்கு நல்லா தெரியும், இந்த சம்பவத்தை எல்லாம் மறந்து போய் என்னோட வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நீயும் ஆசைப்படுவ ராணியம்மா. அதை தான் நானும் செய்ய போறேன்.
சின்னா, சின்னா,
அக்கா, நீங்க எனக்கு என்ன தோணுச்சுன்னா
ஆ.
உங்களுக்கு ஒன்றும் ஆகல இல்லக்கா?
சின்ன, நான் வர வழியில பாட்டிக்கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தேன். அப்பதான் டிரைவர் வண்டியில பிரேக் பிரேக் இல்லைன்னு சொன்னாரு. அவரு வண்டியை நிறுத்துறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணாரு. ஆனா வண்டி வண்டியை நிறுத்த முடியாம அது.
போதுங்கக்கா.
சின்ன, டிரைவருக்கு ரொம்ப ரொம்ப அடிபட்டிருக்கு. என்னோட போன் உடைஞ்சிடுச்சு. அங்க அங்க வேற யாருமே இல்ல. அதனால நான் அவரை சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்தேன்.
அம்மா அஞ்சலி, அஞ்சலிமா, அம்மா அஞ்சலி, என்னம்மா அஞ்சலி, உனக்கு என்ன ஆச்சுமா? எப்படி இதெல்லாம் நடந்தது? உனக்கு ஒண்ணும் ஆகலையில, பதில் சொல்லுமா.
முதல்ல அஞ்சலி ரூமுக்கு கூட்டிட்டு போலாம். வாமா அஞ்சலி.
வாமா அஞ்சலி, பார்த்து பொறுமையா வா, மெதுவா.
ஹலோ, நான் Ashwin பேசுறேன் சார். உங்க ஹாஸ்பிட்டலோட எமர்ஜென்சி வார்டில் எங்க டிரைவர் புருஷோத் அட்மிட் ஆயிருக்காரு. அவரோட சார்ஜஸ் எல்லாமே நானே பார்த்துக்கிறேன். ஆனா தயவு செஞ்சு அவருக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுங்க. என் ஆஃபீஸ்ல இருந்து யாராவது உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. Thank you very much.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாட்டி, அவர் எங்க?
ஏதாவது வேலையில பிஸியா இருந்திருப்பாரு. இந்தாம்மா, முதல்ல நீ தண்ணிய குடி.
நல்ல வேளை அவருக்கு இதை பத்தி தெரியல. நான் அவர்கிட்ட அப்புறமா பேசிக்கிறேன். அப்புறம் பாட்டி, அஜய் கிட்டையும் இதை பத்தி எதுவும் சொல்லாதீங்க. அதோட இவங்க கிட்ட மட்டும் இல்ல, நாம யார்கிட்டயும் இதை பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம். இவ்வளோ சந்தோஷமான நேரத்துல எல்லாரும் டென்ஷன் ஆயிடுவாங்க. கேகே தம்பி, நீங்க ப்ளீஸ் அஜய் கூடவே இருங்க. மாமா, நீங்க அத்தையையும் பாட்டியையும் கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போயிடுங்களேன். கெஸ்ட் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க போங்க, நான் சீக்கிரமா ரெடியாகி கீழே வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அஞ்சலி.
இல்ல மாமா, எனக்கு ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்ல, இப்படி லேட் பண்றதால ஒன்றும் ஆயிட போறதில்ல. முகூர்த்த நேரம் வேற இப்ப நெருங்கிக்கிட்டு இருக்கு. நீங்க எல்லாரும் கீழே போங்க, நான் நிஜமாவே நல்லா தான் இருக்கேன். சின்னா, நான் நல்லா தான் இருக்கேன். இங்க வந்து என் பக்கத்துல உட்காரு.
அக்கா, I'm so sorry.
சாரியா? சின்னா, நீ நீ எதுக்காக என்கிட்ட சாரி கேக்குற?
இது வரைக்கும் நான் உங்களை எப்பயாவது திட்டிருந்தா அதுக்காக, நீங்க ஏதாவது எனக்கு செய்ய சொல்லி நான் அதை செய்யாம இருந்தேன்னா அதுக்காக உங்களுக்கு சாரி சொல்றேன்க்கா. வெரி சாரிக்கா, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. அம்மா மாதிரி தான்க்கா நீங்களும் எனக்கு.